குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சேனை இடேற்றுவாயே. இரு நான்கு வெப்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையார் இரண்டுடை சண்முகனே.
பொருள்: மண்ணுலக மாய வாழ்க்கை இதுவே நிலைபெருடையது என்று கழித்துக் கூத்தாடும் ஐம்புலன்களினால் சுழற்சியுற்ற இத்தகைய பாசத்தோடு கூடிய மனத்தையுடைய அடியேனை திருவருள் நெறி காட்டி உய்யும்படி செய்வீராக. எட்டு குலமலைகளும் சரிபாதிகளாய்ப் பிளந்து விழவும் மேருமலையும் நிலை குலைந்து குலுங்கவும் தேவர்கள் சிறை நீங்கி பிழைக்கவும் சப்பாணி கொட்டிய பன்னிரண்டு திருக்கரங்களையுடைய ஆறுமுகப் பெருமானே.